அந்த ராஜகோபுரம், அம்மன் கோயில் ராஜகோபுரம் கட்டுமான பணிகளுக்காக ராயப்பேட்டையில் அதை இடிக்கிறதுக்காக ஒரு
துர்க்கையம்மன் கோயில் ராஜகோபுரம்.
இல்லை, அது தனிப்பட்ட முறையில் அந்த ராஜகோபுரத்தை அகற்ற வேண்டும் என்பது எண்ணமல்ல. மெட்ரோ ட்ரெயினுக்குண்டான வரைபடங்களை தயாரிக்கின்ற போது அதற்கு கீழ் மெட்ரோ பணிகள் நடைபெற இருப்பதால், அப்படி மெட்ரோ பணிகள் ஆரம்பிக்கின்ற போது ஸ்திரத்தன்மை இல்லாமல் நிச்சயமாக கோபுரத்தில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் அதை அகற்றுவதற்கு நம்முடைய சிஎம்ஆரிலிருந்து கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக தற்போது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருப்பதால் நீதிமன்றம் என்ன அறிவுரை சொல்லுகிறதோ, என்ன முடிவெடுக்கின்றதோ அதற்குட்பட்டு நிச்சயம் இந்த ஆட்சி சிஎம்ஆர்எல் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை செயல்படும்.
நீதிமன்றம் நேற்று கூட
இன்றைக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். சமூக நீதி மறுக்கப்படுகின்ற பல்வேறு மாநிலங்களில் சமூக நீதியை நிலைநாட்டுகின்ற அரசாக மாண்புமிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. கனகசபை மீது பக்தர்களை அனுமதிக்காத ஒரு நிலை சிதம்பரத்திலே தில்லை நடராஜர் கோயிலே தொடர்ந்து கொண்டிருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகுதான் நீதிமன்ற நெடிய படிக்கட்டுகளிலே சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயிலே கனகசபையில் ஏறுவதற்குண்டான உரிமையை பெற்றுத்தந்தோம். அதன் தொடர்ச்சியாக திருமஞ்சனம் என்று காரணம் காட்டி விழாக்காலங்களில் யாரையுமே கனகசபையில் ஏற்றாத ஒரு நிலையில் தனியார் வழக்கின் காரணமாக நீதிமன்றத்தில் திருமஞ்சனத்திற்கு கூட கனகசபையிலே பக்தர்களை சட்டத்திற்குட்பட்டு அனுமதிக்க வேண்டும் என்ற உத்தரவினை தொடர்ந்து இந்த ஆண்டு கடந்த ஆண்டு போல் பிரச்சனை இல்லாமல் கனகசபையிலே இன்று காலையிலே இருந்து பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தரிசித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியிலே சமூக நீதி நிலைநாட்டப்படுகிறது என்பதற்கு இதை ஒரு உதாரணமாக மகிழ்ச்சியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதை கேட்பீங்கன்னு பார்த்தா யாரும் கேட்கல.
ஓதுவார்கள் தேவாரம் பாடுறதுக்கான அனுமதியை அப்படியே வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
படிப்படியாக இந்த ஆட்சியை பொறுத்தளவில் சமூக நீதியை நிலைநாட்டுவதற்கு அனைத்து வகையான முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும்.